வணக்கம் நண்பர்களாம், அப்படி இருக்கீங்க? நல்லா இப்போ நினைக்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு கடைக்கு வந்திருக்கோம். இது வித்தியாசமான ஒரு தாய்லாந்து கடை. இதுதான் அந்த கடை, டாய் டேக் அவே. இப்போ இதுதான் இப்போ நான் எடுத்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோறு, உருளைக்கிழங்கு, சலாட்டு, முதல்ல சீஸ் உருளைக்கிழங்கு எடுத்துனாங்க. சீஸோட தொங்கிலு வருது. சூப்பராக இருக்குது. இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. வணக்கம் நண்பர்களாம், அப்படி இருக்கீங்க? நல்லா இப்போ நினைக்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு கடைக்கு வந்திருக்கோம். இது வித்தியாசமான ஒரு தாய்லாந்து கடை. இப்போ இங்கே வந்து நிறுவையில் தான் சாப்பாடு இருக்கும். வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த கடை, டாய் டேக் அவே. இதுதான் அந்த கடை. இப்போ இதுதான் இப்போ நான் எடுத்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோறு, உருளைக்கிழங்கு, சலாட்டு, பிறகு சீஸ் வித் உருளைக்கிழங்கு, அப்புறம் மீன் ஓடுறது, மீன் சம்பல், உள்ளி பிரட்டல், டெவல், மாட்டு இறைச்சி போல் மாதிரி, மற்றது சின்ன நூடுல்ஸு, அப்புறம் கொஞ்சம் சலாட்டு, அப்படி நிறைய கச்சான், மற்றது அப்படி நிறைய. இது பார்த்தீங்கன்னா ரெண்டா இவ்வளோ சேர்த்து இவ்வளோத்தையும் எடுத்திருக்கான். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்குறது உண்மையில நல்ல சிஸ்டம். இப்போ இதுதான் சாப்பாடு. முதல்ல சீஸ் உருளைக்கிழங்கு கொடுத்தாங்க. சீஸோட தொங்கில் வருது. சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த உள்ளி, என்ன பச்சை உள்ளி சாப்பிடுறது ஊற வச்சு நல்லா இருக்குது. உண்மையில நல்லா இருக்குது. கொஞ்சம் நூடுல், அந்த மீன் சம்பல், நம்ம செம்மண் மீன் சம்பல் மாதிரி இருக்கும். இது வந்து மாட்டிறைச்சியில் வேறு லெவல்.
இந்த சலாட்டு மைனஸ் இல்லை, ரொம்ப பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குது. இது சலாட். ஒரு கோழி டெவில் விட்டு பிளேட் மாதிரி ஒரு கோழி. உண்மையிலே செம்மையாக இருக்குது. இது டெவல். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி. செம்ம, ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோறு எடுத்தேன்னா அதில் சோயா சாஸை ஆட் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் அது உப்பு சோயா சாஸ். மற்ற கெபாப் இறைச்சி, மற்ற இது வந்து கெபாப் இறைச்சி, கோழி இறைச்சி, கச்சான். ஃப்ரீட்டு. இப்படி எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுறது உண்மையில தரமான செயல், நல்ல சாப்பாடு. இது இதுக்குன்னே இங்கே ஃபேமஸாக இருக்குது DENMARK-இல். வந்தால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் மென்ஷன் பண்ணுறோம், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளியெல்லாம் நான் பச்சையாக சாப்பிடவே மாட்டேன். நான் உள்ளி ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதாக சாப்பிடும்போது நம்ம எவ்வளோ சாப்பிடலாம். உண்மையில் சிறப்பாக இருக்குது. வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா, இப்படியான ஒரு பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இது புதுசாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஆனால் இங்கே நிறைய கூட்டம் வருது. இது வந்து நிறுத்து தான் கொடுப்பாங்க. நிறுத்து சாப்பிட்றது, அதாவது இது நம்ம கிலோ எவ்வளோ தான் சாப்பாடு, கிலோ கிராம்ஸ் எவ்வளோ நம்ம கிராம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு காசு. இப்போ உங்களுக்கு பிடிச்சது இதுதான் பண்ணணும், அதுதான் பண்ணணும்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே சமநிலை விலை தான். நன்றி நண்பா.
இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.